ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். சித்திரை சித்திரை நட்சத்திரத்து அன்பர்களை பொறுத்த மட்டிலும், அதாவது முதல் ரெண்டு பாதம் கன்னிலையும் மறு ரெண்டு பாதம் துலாத்திலையும் இந்த நட்சத்திரம் அமையுங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்வு ஒரு ஆகச்சிறந்த பெயர்வு அப்படின்னு தான் சொல்லுவோம். அதுலேயும் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம் மூன்று நான்காம் பாத நண்பர்களுக்கு இன்னும் சிறப்பான ஒரு பெயர்ச்சி. அதில் குறிப்பிட்டு பார்த்தோம்னாங்க, முதல் அமைப்பாக வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பே இல்லை, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளில் இந்த பெயர்ச்சி உண்டு. அதனை அடுத்ததாக தொழில் ரீதியாக இருந்த மிக கடுமையான நெருக்கடிகள்லாம் ஓரளவுக்கு குறையும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளையும் அந்த காலகட்டம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகள்லேருந்து படிப்படியாக படிப்படியாக நீங்கள் வெளியில் வர்றதுக்கான எல்லா விதமான சூழல்களும் உங்களுக்கு கிரியேட் ஆகும். ஆக சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் வேலை கிடைக்கும், வேலையில் முன்னேற்றம் இருக்கும், வேலையில் இருந்த அந்த பிரச்சனைகள் பிணக்குகள் அனைத்தும் படிப்படியாக படிப்படியாக அப்படியே குறையக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இதுங்கிறதுல மாற்றம் கிடையாது.
ஆக நீங்கள் உழைப்பை மட்டும் பிரதானமாக முன்னெடுத்தீங்கன்னா போதுமானது. அதே போல் கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இந்த அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஏற்றத்தை பெறுகின்ற ஒரு காலகட்டம். அதேபோல் வாடிக்கையாளர்களினுடைய வரத்து சற்றே அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையும். பொருளாதார ரீதியாக கடன்பட்டு கிடந்தவர்களுக்கு கூட எப்படி அந்த நெருக்கடி குறையுன்னு சொன்னனோ அந்த மாதிரி உங்களுடைய கடனை நீங்கள் அடைப்பதற்காக சிலரின் உதவிகள் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அதி அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் இந்த பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணுறேன், இந்த வீடு கட்டணும், இதை பண்ணணும், இல்லை கல்யாணம் பண்ணணும், ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு பர்பஸுக்காக இவர்கிட்ட கடன் கேட்டிருக்கேன், இல்லை இங்கே கடன் கேட்டிருக்கேன், இந்த உதவி கிடைக்குமா அப்படின்னு முயற்சிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான முயற்சிகள் வெற்றி அடைகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அடுத்த அடுத்த வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணப்பட்டு கொண்டே இருக்கின்ற அதி அற்புதமான காலகட்டம் இது. திருமண முயற்சிகள் வெற்றி பெறும், புத்திரபாகியம் கைகூடி வரும், அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் மன வாழ்க்கையில் நிதானம் தேவை. எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும்னா மன வாழ்க்கையில தான் அடிக்கடி கொஞ்சம் முட்டிக்கிடும். அதுவும் குறிப்பாக ஒன்று இரண்டாம் பாத நண்பர்களுக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத வீண் பேச்சு, நான் அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று பேசி வச்சிருவீங்க. அதனால் பிரச்சனை எழுந்து கணவன் மனைவிக்கிடையில கருத்து முரண்பாடுகள் சற்றே அதிகப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட விஷயங்கள் எல்லாவற்றுக்குமே நீங்களும் ரொம்ப பிடிவாதம் பிடிப்பீங்க, அந்த இறுக்கமாக இருப்பீங்க. அந்த இறுக்கத்தன்மையினாலேயே ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் போய் மாட்டிக்கிடுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களில் பார்த்துருந்துக்கிடுங்க. நான் சொல்கிற எல்லா நற்பலன்களுமே மூன்றாம் பாத நான்காம் பாத நண்பர்களுக்கு கூடுதலாக இருக்கும். முதல் ரெண்டு பாத நண்பர்களுக்கு கொஞ்சம் குறைவு தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் இந்த வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை அல்லது நட்பு வட்டாரங்கள் அவர்களோடு இருக்கின்ற பழக்க வழக்கம், இதில் ஏதாவது ஒரு தொந்தரவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ரெண்டு பேராக சேர்ந்து கம்பைண்டாக ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னா விஷயம் சக்ஸஸ் ஆயிரும். ஆனால் உங்களுக்கு இடையில அந்த போட்டி மனப்பான்மை உருவாயிரும். என்னால் தான் பெருசாக வந்தது, இல்லை நீ உன்னால தான் பெருசாக வந்தது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு போட்டி மனப்பான்மையிலேயே அந்த அடுத்தடுத்த நகர்வுகளை நம்ம பண்ணாமல் பண்ண முடியாமல் ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுருவோம். அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எதையும் செய்யாதீங்க. இருக்கிறத மட்டும் வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிறது மிக மிக நல்லது. ஆரோக்கிய நிமித்தமாக உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கூடுதலான கவனத்தை செலுத்திக் கொள்வது மிக மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, வீண் செலவுகள் செய்கிறத கொஞ்சம் தவிர்க்கணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா அந்த வீண் செலவுகளால் கொஞ்சம் கடன் தொந்தரவு குறையிறது, ஸ்லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சு பழகிக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல மேன்மை கிடைக்கின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தொழிலில் வாடிக்கையாளரின் வரத்து அதிகரிக்கும். ஆனால் வாடிக்கையாளருடன் அப்பப்போ கொஞ்சம் இந்த தர்க்கம் பண்ணுறதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா தொழில் வளர்ச்சி இன்னுமே நல்லாயிருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டும் ஓவராலாக இப்போ நான் சொன்ன இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். பட் மூன்றாம் பாத நான்காம் பாத நண்பர்களுக்கு எப்பவும் போல ஆஸ் யூஷுவல் லைஃப் நல்லபடியாகவே நகரும். பெரிதாக கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக முன்பின் தெரியாதவர்களோடு எதுவும் பெரிதாக பண்ணாமல் இருக்கிறது முதல் ரெண்டு பாத நண்பர்களுக்கு மிக மிக நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? வாழ்க்கை துணையுடன் தாங்க இந்த பீரியட் ஏதாவது ஒன்று முட்டிக்கிட்டே இருக்கும். மற்ற எல்லா விஷயமும் ஓரளவுக்கு ஓகே தான், அட்ஜஸ்ட் பண்ணிடலாம். அதே போல் வேலை கிடைக்காத நண்பர்களுக்கும் தொழில் அமையாத நண்பர்களுக்கும் இந்த பீரியடில் தொழில் அமைகிறதுக்கோ வேலை கிடைக்கிறதுக்கான உதவிகள் அங்கங்கிருந்த ரெஃபரன்ஸ் அங்கங்கிருந்து கிடைக்கும். ஆனால் அதை முறையாக பயன்படுத்தி சரியாக உட்காரணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். ஆக அன்பு நண்பர்களே, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு அப்படி ஒன்றும் சூப்பர்னு சொல்ல முடியாது, பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சித்திரை மூன்று நான்கு நான்காம் பாத நண்பர்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்கிற முன்னேற்றம் நன்றாகவே இருக்கும். முதல் ரெண்டு பாத நண்பர்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் தடுமாற்றங்கள் இருக்கும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கும் சரியாயிரும், கவலைப்படணுங்கிற அவசியம் இல்லை. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பார்த்து நகரங்கள், அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.